Savukku சங்கரை ஒரு நாள் காவலில் எடுத்து காவல்துறை விசாரிக்க நீதிபதி அனுமதி வழங்கியிருக்கிறார். மேலும் நாளை மாலை நான்கு மணிக்கு அவரை ஆஜர்படுத்த உத்தரவிட்டிருக்கிறார். தமிழக காவல்துறையில் உள்ள பெண் காவலர்களை அவதூறு பரப்பும் வகையில நேர்காணல் கொடுத்த சவுக்கு சங்கரை போலீசார் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தேனியில் வைத்து கைது செய்யப்பட்டு கோவை சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து trichy மாவட்டம் முசிறி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் யாஸ்மின் கொடுத்த புகாரின் அடிப்படையில நேற்று savukku shankar கோவை சிறையிலிருந்து அழைத்து வரப்பட்டு trichy நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். பிறகு இரு தரப்பினர் வாதத்தை கேட்டறிந்த நீதிபதி ஜெயபிரதா வழக்கை இன்று ஒத்திவைப்பதாக உத்தரவிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து சவுக்கு சங்கரை trichy மாவட்டம் லால்குடியில் உள்ள கிளை சிறையில் அடைக்கப்பட்டார். இன்று காலை லால்குடி சிறையிலிருந்து சவுக்கு சங்கரை காவல்துறையினர் பாதுகாப்போடு trichy நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்து நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தினார்கள். இந்த நிலையில் தற்போது யூடியூபர் சவுக்கு சங்கரை ஒரு நாள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க நீதிபதி அனுமதி வழங்கியிருக்கிறார். ஏழு நாட்கள் காவல் கஸ்டடி கேட்டிருந்த நிலையில ஒரு நாள் மட்டும் காவலில் எடுத்து விசாரணை செய்ய வேண்டும். அதே சமயம் நாளை மாலை நான்கு மணிக்கு நீதிமன்றத்தில் சவுக்கு சங்கரை ஆஜர்படுத்த வேண்டும் என தற்போது நீதிமன்ற நடுவர் ஜெயபிரதா உத்தரவிட்டிருக்கிறார்.
நேற்றைய தினம் எங்கள் கட்சிக்காரரை சவுக்கு சங்கரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது trichy சைபர் கிரைம் போலீசார் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திரு கோடிலிங்கம் அவர்கள் ஏழு நாட்கள் போலீஸ் காவல் வேண்டி மனு தாக்கல் செய்தார். அந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தது. சவுக்கு சங்கரை முன்பே போலீஸ் கோவையிலிருந்து திருச்சியில் வரும்போது தாக்கப்பட்டு அது நீதிமன்றத்தை விசாரித்து அது உண்மைத்தன்மை அறியும் வரை போலீஸ் காவல் கொடுக்க வேண்டாம் என்றும் அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது என்றும் savukku shankar இந்த கட்சிக்காரர் தெரிவித்ததன்படி அதன் அடிப்படை நாங்கள் ஆட்சேபனை தெரிவித்தோம். பல்வேறு முன்தீர்ப்பினர் கொடுத்தோம், முன்தீர்ப்பினர்களை கொடுத்தோம். அதை பரிசீலனை செய்து கடும் கட்டுப்பாட்டுகளோடு இன்று மாலை நாலு மணி முதல் நாளை மாலை நாலு மணி வரை போலீஸ் காவலில் அனுப்ப உத்தரவிடப்பட்டுள்ளது. அந்த ஒரு நாள் அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அடிஷ்னல் எஸ்பி திரு கோடிலிங்கம் அவர்கள் செய்து தர வேண்டும் என்றும், அவரை மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ அல்லது எந்தவித காயமோ ஏற்படுத்தக்கூடாது என்றும், அவருக்கு தேவையான மருத்துவ உதவிகள் எதுவாக இருந்தாலும் உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும் என்றும், அவர் இப்போது என்ன நிலையில் செல்கிறாரோ அதே நிலையில் சென்று trichy அரசு மருத்துவமனையில் பரிசோதனை செய்து அவர் உடல் நலம் குறித்து அறிக்கை பெற்று மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்ய வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக சவுசு சவுக்கு சங்கரிடம் கேட்டபோது அவர் இதற்கு முன்பே சென்னையில் வந்துட்டு ஒரு நாள் கஸ்டடி, சாரி கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் ஒரு நாள் கஸ்டடி எடுத்து அனைத்து இன்வெஸ்டிகேஷனும் முடிஞ்சிச்சு, எல்லாம் ரெக்கவர் பண்ணிட்டாங்க, நான் போகலங்கிற மாதிரி சொன்னாங்க.
நாளை மாலை நாலு மணி
இருந்தாலும் நீதிமன்ற உத்தரவுப்படி இன்று நாலு இன்றைய மாலை நாலு மணிக்கு அவர் வந்துட்டு கிளம்புறாங்க. நாளை மாலை நாலு மணிக்கு இங்கே கொண்டு வந்து விடணும்.
நீதிமன்றத்தில்
இதற்கிடையில் அவரை வந்துட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் மூன்று முறை வழக்கறிஞர் சென்று அவரை பார்வையிடலாம் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
மூணு தடவை வக்கீல்.
இதற்கிடையில் எது நடந்தாலும் அடிஷ்னல் எஸ்பி, அதாவது இந்த savukku shankar அவர்களுக்கு உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ ஏதோ துன்புறுத்தப்பட்டால் அதற்கு வந்துட்டு கஸ்டடி எடுத்து செல்லும் ஆபீசரு முழு பொறுப்பு என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வழக்கின் முழு பொறுப்பு
அதன்படி இன்று வந்துட்டு கஸ்டடி போகிறாங்க. நன்றி.
சார், ஆல்ரெடி இப்போ வீடியோலாம் டெலீட் பண்ணாமல் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் ஜெயிலில் இருக்காங்க. நிறைய காரணங்கள்லாம் எடுத்து சொன்னீங்க. அதே மீறி ஏழு நாள் கேட்கறதுக்கு என்ன?
ஏழு நாள் கேட்டாங்க, அவங்க ஒரு நாள் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்ட்லி அலவுட். அவங்க கேட்டது ஏழு நாள், இன்வெஸ்டிகேஷனுக்கு வந்துட்டு ஒரு நாள் கொடுக்கணுங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க.
இல்லை, ஆல்ரெடி வந்து ஏற்கனவே வந்து கஸ்டடி எடுத்து விசாரிச்சிட்டாங்க ஒரு நாள். அதில் எல்லாமே டோட்டல் ரெக்கவர் ரெக்கவர்டு வேறு.
இல்லை, அது அது இதே கேஸு, பட்டு வேறு இடத்துல சம்பவம் ஒன்று, பல்வேறு கேஸுகள் அது வராதுன்னு சொல்லி ஏற்கனவே நேற்றுக்கே நிறையா முன்தீர்ப்புகள்லாம் கொடுத்தோம். அதெல்லாம் கலந்து இப்போ நீதிமன்றம் உத்தரவுப்படி நடக்கிறோம். இப்போ கிளம்பிட்டாங்க. நாளைக்கு மாலை நாலு மணிக்கு வருவாங்க.
அதே நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும்.
மீண்டும் அது இதே நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டாங்க. நன்றி.
அது ஸ்டேட்மெண்ட் எடுத்திருக்காங்க, சேவ் பண்ணியிருக்காங்க.
அது என்ன விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க.
நேற்று savukku shankar கொடுத்த வாக்குமூலப்படி அதற்குரிய விசாரணை மேற்கொள்ளப்படும் தெரிவிச்சிருக்கிறாங்க.
பேஜில் போலீஸ்.
அது சம்பந்தமான ஆவணங்கள்லாம் நாங்கள் சிஏ போட்டிருக்கோம். அது வாங்கி பார்த்தா தான் அவர் எந்த ரூபத்தில் என்ன நடந்துக்குன்னு ஹாஸ்பிட்டல் ரெக்கார்டு எங்களுக்கு கிடைக்கும். இதுவரை எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் ரெக்கார்டு நேற்று பரிசோதனை செஞ்சு கிடைக்கப்படவில்லை. சிஏ போட்டிருக்கோம். அது கிடைச்ச உடனே தான் அது சர்டிஃபிகேட்.